தர்மபுரி திமுக MP மணியின் இல்ல திருமண விழாவில் முதல்வர் ஸ்டாலின் தம்பதியருக்கு தமது கரங்களால் தாலியை எடுத்துக் கொடுத்து திருமணத்தை நடத்தி வைத்தார். இதனைத் தொடர்ந்து விழாவில் பேசிய முதல்வர் ஸ்டாலின் மணமக்களை வாழ்த்தி பேசினார். மேலும் தொடர்ந்து பேசிய அவர், வாக்காளர் பட்டியலில் சிறப்பு திருத்தம் என்ற பெயரில் தீய செயலை மேற்கொள்ள தேர்தல் ஆணையம் திட்டமிட்டுள்ளது. இதனை தடுப்பதற்கான முயற்சியில் அனைத்து கட்சி கூட்டம் நடத்தப்பட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் முழுமையான வாக்காளர் பட்டியல் திருத்தம் செய்ய வேண்டும் என்றும் தேர்தல் ஆணையம் முடிவு செய்துள்ளது. தேர்தல் ஆணையத்தின் இந்த செயல் உண்மையான வாக்காளர்களை நீக்கும் தந்திரமாகும். இதனை தான் பீகார் மாநிலத்தில் மேற்கொண்டனர். பீகார் மாநிலத்தில் இது மேற்கொள்ளப்பட்ட போது தமிழகத்தில் இருந்து தான் முதல் நபராக குரல் எழுப்பப்பட்டது. ராகுல் காந்தி மற்றும் தேஜஸ்வி யாதவ் இதனை கடுமையாக எதிர்த்தனர். இது தொடர்பாக வழக்கு தொடுக்கப்பட்டுள்ள நிலையில் தேர்தல் ஆணையம் அதற்கு தகுந்த விளக்கத்தை அளிக்கவில்லை. தமிழக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி இந்த விவகாரத்தில் இரட்டை வேடத்தை வெளிச்சப்படுத்துகிறார். பாஜக அரசால் தேர்தல் ஆணையத்தை கண்டு பழனிசாமி பயப்படுகிறார். தமிழகத்தில் பீகார் மாநில தொழிலாளர்கள் தாக்கப்படுவதாக பிரதமர் Modi வாக்கு அரசியலுக்காக நாடகத்தை நடத்தியுள்ளார். பிரதமர் Modi பீகாரில் பேசிய அதே கருத்தை தமிழகத்தில் பேச முடியுமா? Modi இப்படி பேசுகிறார். ஆனால் தமிழகத்தில் பணியாற்றும் பிற மாநில தொழிலாளர்கள் தமிழகம் தங்களுக்கு வாய்ப்பளித்துள்ளதாக தெரிவிக்கின்றனர். நம் மீது எத்தனை அவதூறுகள் பரப்பினாலும் 2026 சட்டமன்ற தேர்தலிலும் திமுக தலைமையில் ஆட்சி அமைவது நிச்சயம் என்று தெரிவித்துள்ளார். இதையடுத்து தர்மபுரியில் புதிதாக கட்டப்பட்டு வரும் பேருந்து நிலைய பணிகளை ஆய்வு செய்தார். அப்போது அமைச்சர்கள் எ.வ. வேலு, MRK Panneerselvam, Rajendran, Sivasankar உள்ளிட்டோர் உடனிருந்தனர். தர்மபுரி நகரில் தற்போது பயன்பாட்டில் உள்ள பேருந்து நிலையம் 4 ஏக்கர் பரப்பளவில் மட்டுமே உள்ளது. இது மக்கள் தொகை பெருக்கம், நகரின் வளர்ச்சி, தனிநபர் வாகனங்கள் பயன்பாடு அதிகரிப்பு, போக்குவரத்து நெரிசல் போன்றவற்றை சமாளிக்க போதுமானதாக இல்லை. எனவேதான் புதிய பேருந்து நிலையத்திற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இங்கு வேலை செய்து வரும் ஊழியர்களிடம் தற்போதைய நிலவரம் குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கேட்டறிந்தார். வரும் டிசம்பர் மாதம் அனைத்து பணிகளும் முடிவடைந்து விடும் என்று தெரிகிறது. இதையடுத்து 2026 ஜனவரியில் தர்மபுரி பேருந்து நிலையம் திறந்து வைக்கப்படும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. முன்னதாக முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த நாட்டில் உள்ள அனைவருக்குமான மாண்புமிகு பிரதமர் பொறுப்பில் இருக்கிறோம் என்பதையே திரு நரேந்திர Modi அவர்கள் அடிக்கடி மறந்து இது போன்ற பேச்சுக்களால் தன்னுடைய பொறுப்புக்குரிய மாண்பை இழந்துவிடக் கூடாது என்றும் ஒரு தமிழனாக வேதனையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஒடிசா, பீகார் என்று எங்கு சென்றாலும் பாஜகவினர் தமிழர்களின் மீதான வன்மத்தை தேர்தல் அரசியலுக்காக வெளிப்படுத்துவதற்கு தமிழ்நாட்டு மக்களின் முதலமைச்சர் என்ற முறையில் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பன்முகத்தன்மை கொண்ட வேற்றுமையில் ஒற்றுமையை காணும் பெருமை மிக்க இந்தியாவில் இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் பகையை வளர்ப்பதும் தமிழர்களுக்கும் பீகார் மக்களுக்கும் பகையை உண்டாக்கும்படி நடந்து கொள்வது போன்ற அற்ப அரசியல் செயல்பாடுகளை நிறுத்திவிட்டு நாட்டின் நலன் மீது பிரதமரும் பாஜகவினரும் கவனம் செலுத்த வேண்டும் என வலியுறுத்துகிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் மகாத்பந்தன் கூட்டணியின் முதல்வர் வேட்பாளரும் ராஷ்டிரிய ஜனதா தள தலைவருமான தேஜஸ்வி யாதவ் தெரிவித்துள்ள கருத்து தேசிய அளவில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்துள்ளது. தனியார் தொலைக்காட்சிக்கு தேஜஸ்வி யாதவ் பேட்டியளித்தார். அவரிடம் கேட்கப்பட்ட கேள்வியில் நாட்டின் சிறந்த முதல்வர் என யாரை குறிப்பிடுவீர்கள் என கேள்வி எழுப்பப்படுகிறது. இதற்கு பதிலளித்த அவர், என்னை பொறுத்தவரை ஸ்டாலின் தான் சிறந்த முதல்வர். அதற்கான காரணத்தையும் சொல்கிறேன். எங்களது பீகார் முதல்வர் வெளிநாடு சென்று முதலீட்டை கொண்டு வர முயற்சி செய்யவில்லை. ஆனால் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவரது மாநிலத்திற்காக வெளிநாட்டிற்கு சென்று முதலீட்டாளர்களை சந்திக்கிறார், முதலீடுகளை கொண்டு வருகிறார். எங்கள் பீகார் முதல்வர் நிதி ஆயோக் கூட்டத்தில் கூட கலந்து கொள்வதில்லை என்று குறிப்பிட்டுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.